அருட்கருணையாக வந்து என்னை அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 296வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 297வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். கோசலை தாய் ராமனை வரவேற்று வாழ்த்துதல். பாடல் எண் 297. தாழ்நிலைகான் சமூகத்தை தாங்கும் அறத்தருமம் போல் தாழ்பணிந்தே தனை வணங்கும் தருமத்தின் திருமகனை ஆள்கின்ற மன்னவனாய் ஆகும் அறப்பெருமகனே வேள் போலே வாழ்கவென்றே வெற்றி தந்தாள் அருந்தாயே. இதுவே அந்த 297வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தாழ்நிலைகான் சமூகத்தை தாங்கும் அறத்தருமம் போல் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது தாயான கோசலை தாயின் மாளிகையின் உள்ளே ராமன் சென்று அந்த அற்புத தாயை கண்டு அத்தாயின் பாதத்தை பணிந்து வணங்கினான். அவ்வாறு ராமன் தன் தாயை வணங்கிய தோற்றமானது சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டதன் காரணமாக கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு தாழ்வினை அடையும் சமூகங்களை தாங்கி பாதுகாத்து நிற்கும் சமூக நீதி என்னும் அனைவருக்கும் சமநீதி வழங்கும் அறம் மிக்க தருமம் போல் தாழ்வணிந்தே தனை வணங்கும் தருமத்தின் திருமகனை தன்னை தாழ்வணிந்து வணங்கி நிற்கும் சமூக நீதி என்னும் அறம் மிகுந்த தருமத்தின் திருமகனான ராமனை அந்த கோசலை என்னும் அன்பு தாயும் சமூக நீதி என்னும் அனைத்து சமூகங்களுக்கும் சமநீதியாக விளங்கும் அறமாகிய தருமம் போலவே நின்று தனது அன்பினால் தாங்கி அவனை வாழ்த்தினாள். ஆள்கின்ற மன்னவனாய் ஆகும் அறப்பெருமகனே, நாம் மிகுந்த அன்பு கொண்டு வாழும் நமது நேசம் மிகுந்த நாடாக இருக்கும் இந்த கோசல நாட்டினை ஆளப்போகும் மன்னவனாக ஆகவிருக்கின்ற அனைவருக்கும் பொதுவான நேர்மையான அறத்தின் பெருமகனான எனது அன்பு மகனே ராமனே, நீ இந்த நாட்டினை சிறந்த முறையில் ஆட்சி செய்து பல்வேறு சாதனைகளால் சிறப்புற இந்த நாட்டினை ஆண்டு சிறப்பாக வாழ்வாயாக.
வேல் போலே வாழ்கவென்றே வெற்றி தந்தாள் அருந்தாயே. சிவபெருமானின் வீரம் மிகுந்த மைந்தனாகிய வேள் என்னும் முருகவேளாகிய முருக கடவுள் அடைந்த மாபெரும் வெற்றிகளைப் போல் அடைய முடியாத சிறப்புகள் யாவையும் அடைந்து நீ சிறப்புற வாழ்வாயாக என்று தனது மகனை வாழ்த்தி அவனுக்கு தன் வாழ்த்தினால் வாழ்வில் அனைத்து வெற்றிகளையும் அவன் பெறுமாறு வழங்கி அவனை சிறப்பித்தாள். அந்த அன்பின் பெருக்கம் மிகுந்த அருமையான கோசலை என்னும் அன்பு தாய். இதுவே அந்த 297வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 298வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.